9th Maths first chapter பயிற்சி 1.1ல் second sum பார்க்க போகிறோம். என்ன கொஷின் கொடுத்துட்டாங்க? பின்வரும் ஆங்கில சொற்களில் உள்ள எழுத்துக்களை பட்டியல் முறையில் எழுதுக. சரிங்களா? இப்போது ஆல்ரெடி நம்ம பார்த்தது தான் பட்டியல் முறைன்னா அவங்க என்ன கொஷின் கொடுத்துருக்காங்களோ அதை நம்ம ஒன்ஸ் கணத்தில் கணம் பண்ணும் போது அடைப்புக்குறி மென்ஷன் பண்ணி ஒரு எழுத்தை ஒரு தடவை மட்டும்தான் நம்ம எடுத்து அந்த கணத்தில் எழுதணும். சரிங்களா? அப்போது 4 சப்டிவிஷனாக கொஷின் கொடுத்துட்டாங்க. 4 நம்ம எடுத்து எழுதலாமா? இப்போது 4 சப்டிவிஷன் நம்ம எடுத்து எழுதியாச்சு. ஃபஸ்ட் என்ன? இந்தியா. நீங்கள் அப்படியே எடுத்து அழைப்பு கணத்தில் எழுதிக்கிட்டாலும் ஓகே தான், இல்லை ஏபிசிடின்னு மென்ஷன் பண்ணி எழுதிக்கிட்டாலும் சரிதான். சரிங்களா? ஃபஸ்ட்டு இந்தியா. முதல்ல என்ன இருக்குது? ஐ இருக்கா? அப்போது ஐ இங்கே எடுத்து எழுதிக்கலாம், கமா. அடுத்து என் இருக்குது, என் எடுத்து எழுதிக்கலாம். அடுத்து டி, டி எடுத்து எழுதிக்கலாம், கமா. ஐ ஆல்ரெடி நம்ம எடுத்து எழுதிட்டோம், அப்போ தேவையில்லை. அடுத்து ஏ. சரிங்க, என்ன கொடுத்துருக்காங்களோ அங்கே இந்த எழுத்துக்களில் வந்து ஒரு தடவை மட்டும்தான் எடுத்து எழுதணும் பட்டியல் முறை அப்படின்னும் போது. சரிங்களா? அடுத்து பாருங்க, செகண்ட் சப்டிவிஷன் பேரலோகிராம் கொடுத்துருக்காங்களா? இப்போ இது நம்ம கணத்தில் பட்டியல் முறையில் அடைப்புக்குறிக்குள் எழுத போகிறோம். ஃபஸ்ட் என்ன இருக்குது? பி எடுத்து எழுதியாச்சு, கம்மா. அடுத்து ரெண்டாவது எழுத்து என்ன? ஏ. அடுத்து மூணாவது எழுத்து என்ன? ஆர். அடுத்து நாலாவது ஏவா ஆல்ரெடி நம்ம எழுதியிருக்கோம், அப்போ தேவையில்லை. அடுத்து எல், கமா. அடுத்து எல் இருக்குது, ஆல்ரெடி எல் எழுதிட்டோம். அடுத்து இ, இ எடுத்து எழுதியாச்சு, கமா. அடுத்து எல், எல் எழுதிட்டோம். அடுத்து ஓ, கமா. அடுத்து ஜி. ஒரு தடவை வர எழுத்துக்களை அப்படியே எடுத்து எழுதிக்கோங்க, கமா. அடுத்து ஆர், ஆர் நம்ம ஆல்ரெடி எழுதியிருக்கோம், அப்போ தேவை கிடையாது. ஏ ஆல்ரெடி எழுதியிருக்கோம், அப்போ தேவை கிடையாது. அடுத்து எம். இப்போது பேரலோகிராம் வந்து பட்டியல் முறையில் கணத்தில் எழுதியாச்சு. தேர்ட் சப்டிவிஷன் மிஸ்ஸிஸ் பி கொடுத்துருக்காங்களா? இப்போது இது நம்ம சீன் எடுத்துக்க போகிறோம். கணத்தில் எழுதும் போது அடைப்புக்குறி நம்ம போட்டாச்சு. ஃபஸ்ட்டு என்ன இருக்குது? எம். அப்போது எம் நம்ம எடுத்து எழுதிட்டோம், கம்மா. அடுத்து ரெண்டாவது எழுத்து என்ன? ஐ எடுத்து எழுதியாச்சு. மூணாவது எழுத்து என்ன? எஸ் எடுத்து எழுதிட்டோம். நாலாவது எழுத்து என்ன? எஸ் ஆல்ரெடி நம்ம எழுதியிருக்கோம், இப்போ எழுத தேவையில்லை. அடுத்து ஐ ஆல்ரெடி எழுதியிருக்கோம், இப்போ எழுத தேவை கிடையாது. அடுத்து எஸ், ரெண்டு எஸ் இருக்கு, எஸ் ஆல்ரெடி நம்ம எழுதியிருக்கோம், அப்போ தேவையில்லை. அடுத்து என்ன? ஐ ஆல்ரெடி நம்ம எழுதியிருக்கோம், இப்போ வேண்டாம். அடுத்து பி. அடுத்து பாருங்கள், பி ஆல்ரெடி நம்ம எழுதிட்டோம், அப்போ வேண்டாம். அடுத்து ஐ நம்ம எழுதியிருக்கோம். அப்போது இந்த மிஸ்ஸிசிபிக்கான பட்டியல் முறை என்னன்னு பார்த்தீங்கன்னா சி ஈக்குவல் கணத்தில் நம்ம எடுத்து எழுதியாச்சு. தேவை நீங்கள் கொஷின் எழுதி கீழே பட்டியல் முறை அப்படின்னு மென்ஷன் பண்ணிட்டும் நீங்கள் எடுத்து எழுதிக்கலாம். சரிங்களா? அடுத்து பாருங்கள், ஃபோர்த் சப்டிவிஷன் இப்போது செக்கோஸ்லோவாக்கியா கொடுத்துருக்காங்களா? இதுக்கான பட்டியல் முறை பார்க்கலாமா? இப்போது டின்னு எடுத்துக்கலாம். இதை கணம்னும் போது அடைப்பு குறிக்குள்ள தான் நம்ம எழுதணும். ஃபஸ்ட்டு என்ன இருக்குது? சி இருக்கா? இப்போ சி எழுதிக்கலாம். அடுத்து இசட் இருக்குது, இசட் எழுதிக்கலாம். அடுத்து இ எழுதியாச்சு. அடுத்து சி ஆல்ரெடி நம்ம எழுதியிருக்கோம், அப்போ தேவை கிடையாது. அடுத்து ஹச் இருக்கா? இப்போ ஹச் எழுதிக்கலாம், கமா. அடுத்து என்ன? ஓ, அப்போ ஓ எழுதிக்கலாம், கமா. அடுத்து என்ன? எஸ், இப்போ எஸ் எழுதிக்கலாம். அடுத்து என்ன? எல், எல் எழுதிக்கலாம், கமா. அடுத்து என்ன? ஓ ஆல்ரெடி நம்ம எழுதியிருக்கோம், அப்போ தேவையில்ல. அடுத்து வி எழுதிக்கலாம், கமா. அடுத்து ஏ எழுதிக்கலாம், கே எழுதிக்கலாம், கமா. அடுத்து ஐ எழுதிக்கலாம். அடுத்து என்ன? ஏ இருக்கா? ஏ நம்ம ஆல்ரெடி எழுதியிருக்கோம், அப்போ நமக்கு தேவையில்லை. அப்போ செக்கோஸ்லோவாக்கியாவுக்கான பட்டியல் முறை என்னது? கணத்தில் நம்ம எடுத்து எழுதியாச்சு. சரிங்களா?